வணக்கம், ALP astrologer Sri Guru Uma Venkat. இப்போ நிறைய கேள்விகள் வருது. உதாரணமாக நான் கார் வாங்குறேன், என்ன கார் வாங்கலாம், என்ன கார் அப்படிங்கிறத விட என்ன கலர், என்னுடைய லக்னத்திற்கு இந்த கலர் எனக்கு சூட் ஆகுமா? சிலர் கார் நம்பர்லாம் கேட்பாங்க, சிலர் ஃபோன் நம்பர்லாம் எந்த ஃபோன் நம்பர் வாங்கலாம் அப்படிங்கிற கேள்வியும் அவங்க கேட்பாங்க. பொதுவாக என்னுடைய லக்னத்திற்கு கார் அப்படிங்கிறது வாங்கக்கூடிய காலமாக இருந்தது அப்படின்னா அவங்க வாங்குவாங்க. இப்போ ஒருத்தவங்களுக்கு மேஷ லக்னம் போகுது, AkshayaLagnam, நான் கார் வாங்குறேன்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஒன்று அவங்க வந்து என்ன கலர்னா ப்ளூ கலர் வாங்குவாங்க கார், இல்லைன்னா ஒரு பிளாக், இந்த ரெண்டு கலரில் தான் கார் அப்படிங்கிறது. அந்த AkshayaLagnam ஆரம்பிக்கும் போது இந்த கேதுவுடைய நட்சத்திர புள்ளிகள் போகும்போது அந்த கார் வாங்கக்கூடிய யோகம்னு சொல்லலாம். நான் இதை வந்து என்ன சொல்லுவேன்னா, அந்த கார் வாங்கினாலுமே உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும், நீங்கள் பேசாமல் பழைய காராக வாங்குங்க இப்போதைக்கு, இப்போ வந்து புது கார் வேண்டாம் அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லுவோம். ஏன்னா ஒரு கார் வாங்கும்போது புதிய காரா பழைய காரா அப்படிங்கிறது தெரியணும். புது கார் வாங்கியும் அதில் பிரச்சனைகளையும் வாங்கி வாங்கி ஆக்சிடெண்ட் ஆகி அதுக்காக செலவு பண்ணணும், இல்லைன்னா எதாட்டி அந்த புது காருக்கு செலவழிச்சுட்டே இருக்கணும் இத்தனை காலங்கள் அப்படிங்கிறது. அவங்க ஜாதகத்தில் அது குறிக்காட்டுமானா கண்டிப்பாக இருக்கும். அவங்கள்ட்ட சொல்லக்கூடியது நண்பர்கள்ட்ட என்ன சொல்லுவோம்னா, இப்போ உங்களுக்கு பழைய கார் எடுப்பது சிறப்பு, நீங்கள் புது கார் வந்து தற்போது வாங்கக்கூடாது, இல்லை நீங்கள் வாங்கி தான் ஆகணும்னா உங்கள் பேரில் வாங்காதீங்க, உங்கள் மனைவி பேர்லேயோ தம்பி பேர்லேயோ வாங்குங்க, தம்பி ஒரு மாதம் வச்சு அவங்க ஓட்டிக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி வாங்கிக்கோங்க அப்படிங்கிறத அவங்கள்ட்ட சொல்லுவோம். இது ஒரு பரிகாரம். எல்லாருமே பரிகாரம் பரிகாரம் பரிகாரம்ங்கிறீங்க அல்லவா? கார் வாங்கி செலவு, இது வீடு கட்டி நிம்மதி இல்லை, கடன் அழுத்தமாக இருக்குது அப்படிங்கிறீங்கள, இதுதான் பரிகாரம். இதை செஞ்சு பாருங்கள். இந்த காரு வாங்கும்போது எந்த விதமான கார் வாங்கலாம், உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து இந்த காலகட்டத்தில் கார் வாங்கினா அது எனக்கு உபயோககரமாக இருக்குமா? சிலருக்கு கார் வாங்கி அதை வாடகைக்கு விடணும்னு இருக்கும், அவங்களுக்கு சிறப்பாக இருக்குமானா கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். இப்போ ஒருத்தங்களுக்கு மீன லக்னம் போகுது, மீன லக்னம் போகும்போது நான் பழைய கார் வாங்கினேன், ஆமாங்க நீங்கள் பழைய கார் வாங்கலாம், நல்லா இருக்குமானா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். தற்போது அதாவது இந்த ஒரு வருஷமாக நான் மீன லக்னம் அக்ஷய லக்னமாக இருக்குது, நான் பழைய வண்டி அப்படிங்கிறத வாங்கினேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு தற்போது அது அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறத அங்கே இருக்கும். சொல்ல முடியுமானா சொல்ல முடியும். அதே இது ஒருத்தங்களுக்கு வந்து சிம்ம லக்னம் போகுது, நான் வந்து கார் வாங்குறேன், என்ன கார் வாங்கலாம், நான் வந்து இந்த லைட் க்ரீனு பிஸ்தா க்ரீன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி க்ரீன் கலர் கார் வாங்குறேன், இல்லைன்னா நேவி ப்ளூவில் கார் வாங்குறேன், அது எனக்கு ஓகேவாக இருக்குமானா சூப்பராக இருக்கும், அதை நீங்கள் வாங்கிக்கலாம்.
நான் வந்து என்ன லக்னம் பார்த்தீங்கன்னா துலா லக்னம். நான் வந்து ரெட் கலரில் கார் வாங்க போகிறேன், இல்லைன்னா ஆரஞ்சு கலரில் கார் வாங்கணும்னு நினைக்கிறேன். தாராளமாக வாங்குங்க. உங்களுக்கு அது நல்லா இருக்குமானா நல்லாயிருக்கும். ஒரு ஒரு லக்னக்காரங்களுக்கும் எந்த விதமான கார் அப்படிங்கிறது பயன்படும். இந்த துலா லக்னக்காரங்க மேக்சிமம் பழைய கார் அப்படிங்கிறது வாங்குறது சிறப்பாக இருக்கும் அவங்களுக்கு. புதிய காரை விட பழைய கார் அப்படிங்கிறது அவங்களுக்கு லாபத்தையும் சந்தோஷத்தையும் அதிக அதிக செலவில்லாமல் ஒரு காலமாக அவங்களுக்கு அமையுமானா கண்டிப்பாக அமையும். ஏன்னா அப்போ தான் அவங்க இந்த துலா லக்னத்துக்கு 1க்கும் 8க்கும் யார்? சுக்கிரன் தான். அவருக்கு அவரே தான் பிரச்சனை. காரு லைசன்ஸ் எடுத்த உடனே கார் வாங்கணுமாங்க, அவருக்கானாலும் சரி அவங்க பையனுக்கானாலும் சரி, தன் பிரச்சனைக்கு தானே தான் காரணம். ஒரு அவசர செயல்களால் வாங்கக்கூடிய செயல்களில் அழுத்தம் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ அந்த 4ஆம் பாவகம் கார், சனி பகவானுடைய வீடுகள், பழைய கார் வாங்குவது சிறப்பான கண்டிப்பாக சிறப்பு. அப்படிதான் அவங்க வாங்கணும். இதே இது ஒருத்தங்களுக்கு வந்து கும்பலக்னம். கும்பலக்னம் போகும்போது அவங்க கார் வாங்குறாங்க. எந்த மாதிரி வாங்குறாங்க? ஒரு வந்து ஒயிட் கலர் அவங்க வாங்குறாங்க. அவங்களுக்கு நல்லா இருக்குமா? சூப்பராக இருக்கும். இந்த கும்ப லக்னக்காரங்களுக்கு ஒயிட் கலர் கார் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அது கடன் வாங்கி வாங்கக்கூடிய ஒரு யோகம்னு சொல்லலாம். அதை வாங்கலாமான்னா தாராளமாக வாங்கலாம். சரி, எல்லா கலரும் சொல்லிட்டீங்க. கடக லக்னக்காரங்க நான் என்ன கார் வாங்குவேன்? நீங்கள் வந்து வெளிநாட்டு கார் வாங்கணும்னு நினைப்பீங்க. ஏன்னா நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் வேலை பார்த்தாலும் சரி, ஃபாரின் கார் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. யாருமே வாங்காத கார் நான் வாங்கணும். கார்லேருந்து அப்படியே லைட்டு வந்து தலை தூக்கி வந்து நம்மளை பார்க்கணும். எல்லாரும் என் கார் போனால் திரும்பி வைக்கணும். ஒரு சில்வர் கலர், ஒரு கிரே கலர், அந்த மாதிரி தான் கார் நான் வாங்கணும்னு நினைப்பீங்க. உங்களுடைய தன்மைகள் அப்படிங்கிறது அப்படி தான் இருக்கும். சிலருக்கு அவங்களுடைய 4ஆம் பாவக கிரகம் அமர்ந்த நிலை அனுசரித்து தான் அது புதிய காரா பழைய காரா அப்படிங்கிறத சொல்ல முடியும். இந்த விருச்சிக லக்னக்காரங்களும் இதே மாதிரி தான். கார் வந்து அப்படியே பளபளக்கணும், ஆனால் நான் எங்கேயும் கொண்டு போகக்கூடாது, அப்படியே மூடியே ஒரு இடத்துல அடைச்சே வச்சுருப்பேன். எங்கேயாட்டி என்னைக்காட்டி ஒரு நாள் மட்டும்தான் கொண்டு போகணும், அன்னைக்கு எல்லாரும் என்னை திரும்பி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை தான். ஒரு ஒரு லக்னக்காரங்களுக்கும் கார் அப்படிங்கிறது எந்த விதமான அமையும், அது வெயிட்டான காரா, ஹெவி வெயிட்டா, உள்நாட்டு காரா, வெளிநாட்டு காரா, அதை வந்து எந்த கலரில் அப்படிங்கிறது நம்மளுடைய அவங்களுடைய ஜாதகம் அனுசரித்து மட்டுமே அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். கார் வாங்கினாலும் சரி, உங்களுடைய அதை வைத்து அனுபவிக்கக்கூடிய யோகம். நான் இப்போ கார் வாங்கியிருக்கேன், அதை வச்சு நிறைய கோவில்கள் போயிட்டு வரேன், எனக்கு உபகாரமாக இருக்குது. இல்லைங்க கார் வாங்கிட்டு எங்கே செலவு தான் ஜாஸ்தியாகுது, செலவு தான் கொடுக்குது. அப்போ உங்களுக்கு புதிய கார் வாங்கக்கூடிய தன்மை கிடையாது, பழைய கார் தான். யாருக்காட்டி கை மாற்றி விடுங்க, இல்லைன்னா யாருக்காட்டி தற்போது அதை கை வெட்டி விட்டு கொடுங்க, கொஞ்ச நாள் கழியட்டும், திருப்பி நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் அவங்கள்ட்ட சொல்லுவோம். 12 லக்னக்காரங்களுக்குமே கார் வாங்கக்கூடிய காலம், வண்டி வாகனங்கள் அமையக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது இருக்குது. அந்த யோகம் எப்போது அமையும், எந்த மாதிரி அந்த யோகத்தை அமைத்துக்கலாம் அப்படிங்கிறத அக்ஷய லக்ன பத்ததியின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.